ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் என்ன ஆகுதுன்னு பார்க்கலாமா? ஐயோயோ அப்பா, வேறு லெவலுப்பா, என்ன சொல்லவே முடியலப்பா. என்னப்பா காதல் கதையை கொடுப்பாங்கன்னு பார்த்தா காதலிக்கும் காதலிக்கும் சண்டைங்க, வேறு லெவலுங்க. ஐயோயோப்பா, நம்ம ராகவ் லவ் பண்ணவோட லவ்வர் வந்து வீட்டுக்கு வந்து அப்பா கண்ணா மின்னான ஒரு பேச்சுங்க, அதிர விடுறாங்க. என்ன ராகவ், நீயும் நானும் லவ் பண்ணி நீயும் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு பார்த்தா நீ பார்த்தா பொசுக்குன்னு போய் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்துட்டு இப்போ என்னோடய லைஃப் என்ன ஆகுதுன்னு ஷர்ட்டை பிடிச்சின்னு கேள்வி கேட்குற டைமில் அப்பா ஒரு டீக்கும் பஜ்ஜிக்கும் கோவப்படுற ஆள் வந்து இந்த இடத்துல வந்து அப்பா வேறு லெவலுங்க. நம்ம அபியோட ஆக்டிங் வந்து உடனே வந்து அந்த லேடி கா எப்படி சொல்கிறது, முன்னாள் காதலி ராகவோட காதலி கையை வந்து அப்படியே பிடிப்பாங்க. அந்த இடத்துல வீடு அப்படியே சன்னாயிட்டு நிற்கிதுங்க. அந்த இடத்துல வந்து அனு சொல்லுவாங்க, அபி யாருக்கோசரம் நீ பயப்படாத, இது உன் வீட்டுக்காரர், உங்கள் வீட்டுக்காரர் ஒரு பொண்ணு ஷர்ட்டு பிடிச்சி கேட்குறாங்க கேள்வினா இந்த வீட்டில் உரிமை கேட்குற உரிமை உனக்கு மட்டும்தான், யாருன்னு நீ கேட்குற டைமில் வந்து அந்த இடத்துல வந்து அந்த லவ்வர் வந்து சொல்லுவோம், என்ன நீ ராகவோட ஒய்ஃப்னு சொல்லாத எனக்கு சொல்லி காமிக்கிறியா என்னும் போது அந்த இடத்துல அபி எதையுமே பேசாதுங்க. வீட்டுக்காரர் யார்கிட்டனா விட்டு கொடுத்துருவோமா?